கோடை காலம் தொடங்கிருச்சு. முதல்வர் கூட ஓய்வு பயணமாக இப்போது அங்கே வந்து கொடைக்கானலுக்கு தான் இப்போ முகாமிட்டுள்ளார். ஸோ எல்லாருமே இப்போ கொடைக்கானல் பக்கம்தான் எல்லாருடைய பார்வையும் இப்போ திரும்பி இருக்குன்னு சொல்லலாம். இந்த டைமில் ஏற்கனவே இந்த கோடையில் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப கூட்டம் அதிகமாகவே தான் இருக்கும். சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அதை முன்னிட்டு இப்போது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது அங்கே திண்டுக்கல் மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர்களுக்கு இனிமேல் யார் அந்த கொடைக்கானல் பக்கம் வந்தாலும் இ-பாஸ் கட்டாயம் அப்படின்னு ஒரு கட்டாயமாக்கப்பட்டு அது வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக உள்ளூர் மக்களுக்கு அது தேவையில்லை, ஆனால் வெளியூர்ல இருந்து வர எல்லாருக்கும் அதை நீங்கள் கட்டாயம் ஆக்கணும், இதை இந்திய லெவலில் இது வந்து பிரச்சாரப்படுத்தணும், அதிகமாக இதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு ஒன்று கொடுத்துருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஏன் இ-பாஸ் அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஏன்னா அது மக்களுடைய கூட்டத்தை குறைப்பதற்கா?
அப்படி தான் சொல்கிறாங்க.
அதாவது தேசம் முழுக்க சுற்றுலாத்தலமாக பல இடங்கள் எது எதெல்லாம் சுற்றுலாத்தலமோ அதை வந்து மேம்படுத்த வேண்டும். அங்கே வந்து உள்ளூர் மட்டுமல்ல வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வர வேண்டும். அதன் மூலம் இந்த தேசத்துடைய பொருளாதாரம் முன்னேற வேண்டும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசுக்கு ஒரு குறிக்கோள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இப்பொழுது ஆன்மீக சுற்றுலா என்பதையும் அடுத்த லெவலில் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. குறிப்பாக இந்த அயோத்தியா கோயிலெலாம் கட்டிய பிறகு பெரிய அளவிலே ஆன்மீக சுற்றுலாவாக உயர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசுடைய நோக்கமாக இருக்கிறது.
ம். சுற்றுலா.
இன்னும் சொல்லப்போனால் பல தமிழகத்திலே கூட பல கோயில்கள் வந்து ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த கோயிலெலாம் கூட சுற்றுலாத்தலமாக மேம்படுத்துவதற்கான பல முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
ஆனால் சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மக்கள் வருவதற்கு எதுக்கு இ-பாஸ் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், சீனாவிலிருந்து தோன்றிய வூஹான் வைரஸ், அதாவது கோவிட்-19, அதனால் உலகமே ஸ்தம்பிச்சது. இதை கட்டுப்படுத்துவது எப்படி அப்படின்னு ஒவ்வொரு நாடுகளும் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தைரியமாக இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டிலே தைரியமான ஒரு முடிவை பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார். 21 நாள் லாக்டவுன்லாம் அறிவித்தது உங்களுக்கு தெரியும். அந்த லாக்டவுன் இதில் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. ஹாஸ்பிட்டல்ஸ்க்கான எமர்ஜென்சி வாகனங்கள் மட்டும் போக்குவரத்து போகலாம், மற்ற இதெல்லாம் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. அதைத்தான் இவர்கள் இந்த திராவிட மாடல் இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது என்னவெல்லாம் கிண்டல் செய்தாங்க தெரியும். வீட்டிலே அடைத்து வைத்தால் இது கோவிடு போயிடுமா, அதுக்கப்புறம் அந்த தட்டில் பெல் அடிக்கிறது மாதிரி அடிச்சிட்டா முன்கள பணியாளர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும்னு மணி அடிக்க வேண்டும்னு பிரதமர் சொல்லும் பொழுது, ஓ மணி அடித்து கோவிடை விரட்டுறாங்க அப்படின்லாம் கிண்டல் பண்ண அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம்.
போயிடுமா? கோவிடை விரட்டுறாங்களா?
அந்த லாக்டவுன் டயத்தில் இவங்க என்னென்னலாம் மீம்ஸ் போடுறது, என்னென்னலாம் கிண்டல் பண்ணாங்கன்னு தெரியும். அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அதாவது அந்த நோய் தொற்று பரவுவதை தடுப்பதற்காக முன்னெச்சரிக்கை என்னென்ன செய்ய வேண்டும் என்று WHO அறிவுறுத்தியதின் பெயரில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அதை கிண்டல் செய்த அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்தவர்கள் இப்போ என்னடான்னா இ-பாஸ் வழங்கணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லுது. அது மாவட்ட ஆட்சியாளர்கள் இதை முன்னெடுக்க வேண்டும்ங்கிற ஒரு சூழல் வரும் பொழுது எதனால் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ம்
இப்போ உங்களுக்கு தெரியும், அயோத்தியாவில் ராமருக்கு மிக பிரம்மாண்டமான ஆலயம் அமைக்கப்பட்டது தெரியும்.
ம்
இது வந்து 500 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வரலாற்று, அதாவது போராட்ட வரலாறு.
ம்
இது கனவாக இருந்தது, நம்மளுடைய வாழ்நாளில் இப்படி ஒரு கோயிலை நம்ம பார்ப்போமா அப்படின்னு ஒவ்வொரு இந்துக்களுக்கும் இருந்தது. அப்படிப்பட்ட நேரத்தில் மிக பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பப்பட்டது. அப்படின்னா மக்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சி வெள்ளம் அவர்கள் மனதில் எழும். உடனடியாக நம்ம சாவரத்துக்குள்ளார ஒரு தடவையாவது அந்த ராமலல்லாவை போய் பார்த்தணும், ராமர் பிறந்த இடத்துலையே ராமரை வைத்து நம்ம ஒரு தடவை போய் பார்த்தணும் அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணும். அதனால் எல்லாரும் கிளம்ப. அதனால தான் மத்திய அரசு கூட பல இடங்களில் சிறப்பு ரயில்லாம் விட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த நேரத்தில் மத்திய அரசு, குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி என்ன ஒரு உத்தரவை பிறப்பித்தார்னா, மினிஸ்டர் நீங்கள்லாம் போய் முதல் ஆளாக போய் நின்னீங்கன்னா சாதாரண மக்கள், ஏன்னா மினிஸ்டர் போனாங்கன்னா அவங்களுக்கான ஒரு புரோட்டோக்கால் இருக்கும், அவங்களுக்கான பாதுகாப்பு அப்படி இப்படின்லாம் இருக்கும். நீங்கள் போய் உக்காந்துட்டிங்கன்னா சாதாரண மக்கள் போய் பக்தர்கள் போய் தரிசிக்க முடியாது. 48 நாளுக்கு ஒரு மண்டலத்துக்கு ஒரு பய அந்த பக்கம் போகக்கூடாது.
ம்
அது முழுக்க மக்கள் தான் தரிசிக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள்லாம் உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால தான் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த பிராண பிரதிஷ்டையின் நாளின் பொழுது பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான் அங்கே இருப்பார். வேறு எந்த அமைச்சரும் அதில் பங்கெடுத்திருக்க மாட்டாங்க.
ம்
மற்ற மற்ற ஊரில் கோயிலில் வச்சு அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பானது பார்க்குறோம். காஞ்சிபுரத்தில் கூட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்டது. அந்த பெரிய திரையில் கூட காட்டாமல் இங்கே தடுக்கப்பட்டது HRNCயுடைய குயிக்தியால் அது நடந்ததுங்கிறதெல்லாம் நம்ம வரலாறு. எதற்குன்னா ப்ரிவிலேஜ், அந்த நான் வந்து அமைச்சர் அதனால் நான் முன்னால் போய் நான் இருப்பேன் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது என்பதை பிரதமர் வலியுறுத்தி சொன்னார். இப்போ பாருங்க, ஊரே வந்து, அதாவது ஊட்டியிலேயே நேற்று 29 டிகிரியாம் செல்சியஸ், அந்த அளவுக்கு வெயில் இருக்குது. நான் ஆட்சி செய்யக்கூடிய நான், என்னுடைய படை பரிவாரங்கள், அமைச்சர்கள், நாங்கள் எல்லாம் ஊட்டியில் கொடைக்கானலில் இருப்போம், பொதுமக்கள் நீ எங்கே வந்துடாத, அதுக்காகத்தான் இ பாஸா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நாங்கள் கொஞ்சம் லேவிஷாக இருக்கிறோம். என்ன இப்போ அமைச்சர் வராரு, கட்சியிலுடைய தலைவர் யாராவது ஒருத்தர் மாவட்டத்தை லெவல்லையோ இல்லை அமைச்சரோ வராருன்னா அவர் மட்டும் போய் போகிறதில்ல, அவர் குடும்பம் மட்டும் பர்சனலாக போகிறதில்ல, அவருடைய படை பரிவாரங்கள், அவர் கீழே இருக்கக்கூடிய ஒன்றியம் வட்டம், தலைவரோட கெத்து காட்டுறதுக்காக நானும் போகிறேன்டான்னு இவனும் கிளம்பி போவான். இது மாதிரி சொல்லி இவங்க எல்லாம் அங்கே டம்பாயாச்சு.
ஊட்டியிலையும் கொடைக்கானல்லையும். சாதாரண மக்கள் அங்கே போக முடியாத ஒரு சூழல். இந்த நெருக்குதலை குறைப்பதற்கு தான் இப்பொழுது இ பாஸா அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. அங்கு தேசிய மாடல், அதாவது திராவிட மாடல் தேசிய மாடலுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு வித்தியாசத்துக்கு தான் நான் முதல்ல அது சொன்னேன். அயோத்தியில் கோயில் கட்டி பிராண பிரதிஷ்டை முடிந்த பிறகு 48 நாட்களுக்கு எந்த அமைச்சரும் செல்லக்கூடாது, உங்களுக்கு அதில் பிரிவிலேஜ் கிடையாது, பக்தர்களுக்கு தான் என்று சொன்ன தேசிய மாடல் மோடி இது. இங்கே திராவிட மாடல்னா இந்த கோடை காலத்தில் என்ஜாய் பண்ண வேண்டியது நாங்கள், பொதுமக்கள் நீ எல்லாம் பொறுமையாக வா. ஏன்னா நான் வந்து மாலத்தீவுக்கு போகலான்னு இருந்தேன், அதை இந்த சங்கி பயலு எல்லாரும் சோசியல் மீடியாவில் எழுதி என்னை நான் வேறு வழி இல்லாமல் இப்போ நான் கொடைக்கானல் ஊட்டிக்கு வந்திருக்கிறேன், அதுக்கு நீ தாண்டா அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு தண்டனையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆகவே இந்த தேசிய மாடல் திராவிட மாடல் புரிஞ்சுக்கங்க. கோவிடு நேரத்தில் லாக்டவுனுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் மூமெண்ட்டுக்கும் கிண்டல் செய்தவர்கள் இப்பொழுது நம்ம ஊட்டிக்கு போகிறதுக்கு கொடைக்கானல் போகிறதுக்கு இ-பாஸ் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்திருக்கிறத நினச்சா நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல்.